Welcome to Five Star I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது seventh standard second term social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Seventh standard second term social சயின்ஸில் வரலாறுல நமக்கு மொத்தம் மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது செகண்ட் லெசன் முகலாய பேரரசு, பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு. இந்த பாடத்துக்கான book back question and answer பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் பாரசீக கட்டிட முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer option ah Babur. Second question, Akbar Rana பிரதாப்பை எந்த போரில் தோற்கடித்தார்? Answer option A Haldighati. Third question, Sher Shah டெல்லியில் யாருடைய அரண்மனையை அழித்தார்? Answer option ah Humayun. Fourth one, Mansabdari முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer option ah Akbar. Fifth one, அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யார்? Answer option A Raja Todarmal. அடுத்தது ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், ராணா பிரதாப்பின் குதிரையின் பெயர் டேஸ் ஆகும். ஆன்சர் சேத்தக். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், பதேப்பூர் சிக்ரியில் உள்ள டேஸ் அரங்கில் அனைத்து சமய வல்லுநர்களும் கலந்துரையாடினார்கள். ஆன்சர் இபாதத் கானா. அடுத்து தேர்ட் ஒன், அக்பரால் மிகவும் போற்றப்பட்ட சூபி துறவி dash. Answer Salim Chishti. Fourth one, Zabti என்னும் முறை டேஸ் ஆட்சி காலத்தில் தக்கான மா மாகாணங்களுக்கும் நீட்டிக்கப்பெற்றது. ஆன்சர் ஷாஜகானின். ஃபிஃப்த் ஒன், டேஸ் வரையிலா நிலங்கள் மத வல்லுநர்கள் மற்றும் சமய நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டது. ஆன்சர் சுய சுயயூர்கள். அடுத்தது ரோமன் லெட்டர் த்ரீ, பொறுத்துக. அதில் ஆ பாபர், ஆன்சர் சந்தேரி. துர்காவதி, ஆன்சர் மத்திய மாகாணம். ராணி சந்த் பிபி, ஆன்சர் அகமது நகர். தீன் இலாஹி, ஆன்சர் அக்பர். ராஜா மான்சிங், ஆன்சர் அஷ்டதிக்கஜம். அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், சரியா தவறா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாபர் மத்திய ஆசியாவில் ஒரு சிறிய அரசரான பர்கானாவை பரம்பரை சொத்தாக பெற்றார். ஆன்சர் சரி. செகண்ட் ஒன், ஹுமாயூன் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் டெல்லியை கைப்பற்றினார். ஆன்சர் தவறு. தேர்ட் ஒன், அவுரங்கசீப் ராஜபுதன பெண்ணை திருமணம் செய்தார். ஆன்சர் தவறு. ஃபோர்த் ஒன், தன் மகன் குஷ்ருவுக்கு உதவினார் என்பதற்காக சீக்கிய தலைவர் குரு அர்ஜுனனை தூக்கிலிடும்படி ஜஹாங்கீர் உத்தரவிட்டார். ஆன்சர் சரி. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், அவுரங்கசீப் காலகட்டத்தில் முகலாய கட்டிடக்கலை சிறப்பு பெற்றது. ஆன்சர் தவறு.
அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபைவ், கீழ்காணும் வாக்கியங்களில் பொருத்தமானதை டிக் செய்யவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: ஆங்கிலேயர் தங்களது முதல் வணிக மையத்தை சூரத்தில் துவங்கினர். காரணம், ஜஹாங்கீர் ஆங்கிலேயருக்கு வணிக உரிமையை வழங்கினார். ஃபர்ஸ்ட் ஒன்க்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், கூற்று: அவுரங்கசீப் மற்ற மதங்களை வெறுத்ததனால் அவருக்கு அவ அவப்பெயர் ஏற்பட்டது. காரணம், அவுரங்கசீப் இந்துக்கள் மீது மீண்டும் ஜெசியா மற்றும் யா பாத யாத்திரை வரியை விதித்தார். செகண்ட் ஒன்க்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அடுத்தது தேர்ட் ஒன், சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு கம்ரான் ஆப்கானியரின் மகனாவார். ஹசன் சூரி பீகாரில் உள்ள சாசரத்தின் ஆட்சியாளர் ஆவார். செகண்ட் ஒன், அக்பர் இந்துக்களின் மீதான ஜெசியா மற்றும் பாத யாத்திரை வரியை ரத்து செய்தார். தேர்ட் ஒன், அவுரங்கசீப் தமது மூன்று சகோதரர்களை கொன்றுவிட்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். ஃபோர்த் ஒன், இளவரசர் அக்பர் சிவாஜியின் மகனான சாம்பாஜியோடு தக்காணத்தில் ஒப்பந்தம் செய்து கொண்டார். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, ரெண்டு, மூணு மற்றும் நாலு சரி. அடுத்தது ஃபோர்த் ஒன், காலவரிசைப்படி போர்களை வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட் வந்து இங்கே நாலு போர்கள் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து காலவரிசைப்படி வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கன்வா போர், இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. அடுத்தது வந்து சந்தேரி போர், இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது. தேர்ட் வந்து சவுகா போர், இது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதாம் ஆண்டு நடைபெற்றது. அடுத்தது கன்னோசி போர், இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு நடைபெற்றது. இதுதான் காலவரிசைப்படி போர்களுடைய வரிசை. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், கீழ்காணும் நிர்வாக பிரிவை இறங்கு வரிசையில் அமைத்திடுக. இங்கே வந்து சர்க்கார், பர்கானா, சுபா இது கொடுத்துருக்காங்க. இதை வந்து இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. இதுக்கான இறங்கு வரிசை சுபா, சர்க்கார், பர்கானா. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், பொறுத்துக. தந்தை மகன். First Akbar, answer Jahangir. Daulat Khan Lodi, answer Dilawar Khan. Hasan Suri, answer Sher Shah. Babur, answer Humayun. Udai Singh, answer Rana Pratap. அடுத்தது ரோமன் லெட்டர் லெவன், மாணவர் செயல்பாடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அக்பரின் அவையில் இருந்த வல்லுநர்களை பற்றிய தகவல்களை திரட்டுக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
சரி. ரோமன் லெட்டர் ஃபோர் பொறுத்துக. இரண்டாம் ஒன் சராசரி உள்ளது. ஆன்சர் மதியம்.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.